இந்த விவகாரம் தொடர்பாக தன்னுடைய கருத்தை பகிர்வதற்காக நேரலையில் நம்மோடு இணைகிறார் பத்திரிகையாளர் திரு அரவிந்த் குணசேகரன். வணக்கம் திரு அரவிந்த். விஜயிடம் என்னென்ன கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றன என்பது சார்ந்த சில முக்கியமான தகவல்கள் நியூஸ் 18க்கு கிடைத்திருக்கிறது.
வணக்கம்.
அதில் அடுத்தடுத்ததாக என்னென்ன நிகழ்வுகள் நடந்தன என்பது பற்றியும், அதே போன்று அந்த இடத்திலிருந்து புறப்பட்டு சென்றதற்கு என்ன காரணம் என்பது பற்றியும், இந்த இடத்தில் இப்படியான ஒரு நெருக்கடியான சூழல் நிலவுகிறது என்பது முன்கூட்டியே உங்களுக்கு தெரியுமா போன்ற கேள்விகள் அவரிடம் முன்வைக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கேள்விகளின் அடிப்படையில் என்ன கோணங்களிலெல்லாம் அவரிடம் விசாரணை நடத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை யூகிக்க முடிகிறதா?
பொதுவாகவே சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷனை பொறுத்தவரை ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு ஏஜென்சியாகத்தான் அந்த அமைப்போட செயல்பாடுகள் நாம் பார்த்து வரோம். சமீப காலமாக மத்திய விசாரணை அமைப்புகள் ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது, அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைத்திருந்தாலும் சிபிஐ என்ற ஒரு அமைப்பை பொறுத்தவரை, சிபிஐ என்ற அந்த விசாரணை அமைப்பை பொறுத்தவரை பொதுவாகவே ஒரு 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 ப்ரொஃபஷனலான ஏஜென்சியாக தான் செயல்பட்டு வருகிறார்கள் என்பது எதிர்கட்சியோட தரப்பின் கருத்தாகவும் இருந்து வருகிறது. அதை ஒரு அடிக்கோடிட்டு தான் நான் இதை ஆரம்பிக்கலாம், என்னோட கருத்தை ஆரம்பிக்கலாம்னு பாக்குறேன். இந்த விவகாரத்தை பொறுத்தவரை சிபிஐ எடுத்தோனையுமே வந்து விஜய்க்கு சமன் பண்ணவில்லை. சிபிஐ வந்து கரூர் காவல் துறை சார்பில் பதியப்பட்ட அந்த எஃப்ஐஆர் ரீரெஜிஸ்டர் பண்ணிட்டு உச்சநீதிமன்ற உத்தரவின் பேரில் ரீரெஜிஸ்டர் செய்து அந்த வழக்கு விசாரணையை துவக்கினார்கள். அதில் பாதிக்கப்பட்டோரை நேரில் சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருந்தார்கள். அதனை தொடர்ந்து தமிழக காவல்துறை சார்பில் Karur inspector, Karur DSP, Karur SP அந்த மூவரிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. அதே போல சென்ட்ரல் ஜோன் ஐஜி அவரிடமும் விசாரணையானது, ஜோஷி அவரிடமும் விசாரணையானது நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தவெக சார்பில் தவெக கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், அதே போல அந்த கட்சியின் மற்ற நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார், மதியழகன், அதே போல அந்த விஜய் அந்த பரப்புரை பிரச்சார வாகனத்தை இயக்கிய அந்த ஓட்டுநர் அவரிடமும் விசாரணையானது நடத்தப்பட்டது. அவர் அனைவருடைய வாக்குமூலமும் பதிவு செய்யப்பட்டது. அனைவரோட ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் செய்யப்பட்டது. நமக்கு கிடைத்த தகவலின்படி கடந்த முறை இந்த விசாரணை நடைபெற்ற போது கடைசி நாளான அந்த விசாரணையில் 3 நாட்கள் தொடர்ந்து விசாரணை நடைபெற்றது. அன்றைய தினம் தவெக சார்பில் ஆஜரான அந்த மூவரும், நால்வர் ஓட்டுநர் உட்பட அந்த நால்வரும், அதே போல காவல்துறை சார்பில் ஆஜரான அந்த மூவரும் எதிர் எதிராக உட்கார வைத்து ஒரே அறையில் விசாரணை நடத்தப்பட்டது. கன்ஃபரன்டேஷன் என சொல்வார்கள். இரண்டு தரப்பையும் எதிர் எதிராக உட்கார வைத்து ஒரு கன்ஃபரன்டேஷன் நடத்தப்பட்டது. அதாவது காவல்துறை சார்பில் பதியப்பட்ட அந்த வாக்குமூலமும், அதே போல தவெக நிர்வாகிகள் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, அதே போல சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் அனைவரும் முன்வைத்த வாதங்கள், இரண்டு தரப்பு வாதங்களை நேர் நேர் எதிராக உட்கார வைத்து இரண்டு தரப்பையும் அதை சரிபார்த்தனர். கன்ஃபரன்டேஷன் என கூறப்படும் அந்த விசாரணையும் கடந்த முறை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்துதான் தற்போது இந்த விசாரணையானது அடுத்த கட்டத்துக்கு துவங்கி இருக்கிறது, அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் விஜயிடம் விசாரணை நடத்தப்பட இருக்கிறது. நமக்கு கிடைத்த தகவலின்படி நீங்கள் முன்வைத்த ஒரு சில கேள்விகளை தாண்டி பொதுவாகவே நமக்கு இன்னொரு ஒரு கருத்தையும் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தையும் சிபிஐ இன்றைய தினம் விஜயிடம் கேட்பார்கள் என்று தெரிகிறது. குறிப்பாக நேற்றைய தினம் நாம் பார்த்ததா, அதாவது விஜயோட அந்த பிரச்சார வாகனத்தை கரூருக்கு எடுத்து சென்றிருந்தார்கள். கரூருக்கு எடுத்து சென்று சிபிஐல இருக்கக்கூடிய ஃபாரன்சிக், சிபிஐக்கு என ஒரு ஃபாரன்சிக் டீம் இருக்கிறார்கள். அந்த தடயவியல் நிபுணர்கள், ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் சிபிஐல இருக்கக்கூடிய அவர்கள் வந்து அந்த பிரச்சார வாகனத்தை முழுமையாக ஃபாரன்சிக் எக்ஸாமினேஷன் செய்தார்கள். அதில் மிக முக்கியமாக நேற்றைய தினம் அந்த பிரச்சார வாகனத்தின் அந்த மேல் அந்த இடத்துல விஜய் உயரத்தில் உள்ள ஒருவரை நிறுத்த வைத்து அந்த இடத்துல இருந்து பார்த்தால் எவ்வளவு விசிபிலிட்டி இருக்கு விஜய்க்கு, அந்த இடத்துல இருந்து பார்த்தா கீழே என்ன நடக்குதுன்னு விஜய்க்கு தெளிவா தெரியுமா என்பது தொடர்பான ஒரு ஃபாரன்சிக் எக்ஸாமினேஷனும் நேற்றைய தினம் நடந்திருக்கிறது. அதுக்காக தான் அந்த பிரச்சார வாகனம் நேற்றைய தினம் கரூருக்கு கொண்டு செல்லப்பட்டது. அந்த இடத்துல இருந்து விஜய் பார்த்திருந்தார்னா கீழே என்ன நடந்திருக்கு, கீழே என்ன நடக்குதுன்னு விஜய்க்கு தெரிஞ்சிருக்கணும்ல. அப்படி இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் மயக்கமடைந்து விழுகிறார்கள், அவர்கள் தண்ணீர் கேட்கிறார்கள். விஜய் ஒரு கட்டத்துல எங்களுக்கு தண்ணி பாட்டிலையும் எடுத்து கொடுக்கிறார். அப்படி இருக்கும்போது மக்கள் தொடர்ந்து மயக்கமடைந்து விழுகிறார்கள், அங்கு கூட்ட நெரிசல் ஏற்படுகிறது என்பது மேலிருந்து பார்த்தால் விஜய்க்கு தெரிந்திருக்கும். தெரிந்த பின்பும் எப்படி விஜய் அந்த தன்னுடைய அந்த பிரச்சாரத்தை தொடர்ந்தார், எப்படி அவருடைய பேச்சு மீண்டும் தொடர்ந்தது, தண்ணீர் பாட்டில் கொடுத்த பிறகும் ஏன் விஜய் அந்த பிரச்சாரத்தை தொடர்ந்தார், மேல இருந்து கிளியரா விசிபிலிட்டி இருக்கும் போதும் விஜய் ஏன் அந்த பிரச்சாரத்தை அந்த பேச்சை தொடர்ந்தார் என்பதுதான் மிகவும் ஒரு கிரிட்டிக்கலான ஒரு கேள்வியாக சிபிஐ தரப்பில் முன்வைக்கப்படுகிறது. இன்றைய தினம் அந்த கேள்வியை விஜயிடம் அவர்கள் கேட்பார்கள் என்றுதான் தெரிகிறது.
அரவிந்த் குணசேகரன், தொடர்ந்து நாம் பேசுவோம்.